சமீபமாக நடைபெற்ற ரயில்வே தேர்வு தமிழ் மொழியானது புறக்கணிக்கப்பட்டிருக்கு. இது ஒரு மொழி உரிமை மீதான தாக்குதல் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மதுரை எம்பி சு வெங்கடேசன் அவர்கள் வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல விளக்கமா பார்க்கலாம். தமிழ்நாடு, கேரளா, ஆந்திர பிரதேசம், புதுச்சேரி இந்த 4 இடங்களையும் உள்ளடக்கிய தென்னிந்திய ரயில்வேயுடைய தலைமையகமா வந்து சென்னை இருந்து வருது. இந்த தெற்கு ரயில்வேக்கு கீழே கிட்டத்தட்ட 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் வந்து பணியாற்றிட்டு வராங்க. இந்நிலையில தென்னிந்திய ரயில்வே இளநிலை பொறியாளர் பதவி உயர்வு தேர்வு ஆகஸ்ட் 10ஆம் தேதி நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த தேர்வுல ஹிந்தி மற்றும் ஆங்கிலத்துல மட்டும்தான் வினாத்தாள் வந்திருக்கே தவிர்த்து தமிழ் மொழி அந்த வினாத்தாளில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. ரயில்வே பணியாளர்களுடைய தேர்வு வாரியத்துடைய தேர்வு நடைமுறைகளின்படி ஒரு தேர்வுடைய வினாத்தாள் வந்து தமிழ், ஆங்கிலம், இந்தி, அசாமி, பெங்காலி, குஜராத்தி, கன்னடம், கொங்கணி, மலையாளம், மணிப்புரி, மராத்தி, ஒரியா, பஞ்சாபி, தெலுங்கு, உருது இந்த மாதிரி 15 பிராந்திய மொழிகள்ல வந்து வழங்கப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த விதியானது இந்த ஆகஸ்ட் 10ஆம் தேதி நடந்து முடிஞ்ச இந்த தேர்வுல மீறப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மதுரை எம்பி சு வெங்கடேசன் அவர்கள் வந்து குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவர் தன்னோட எக்ஸ் தளத்துல வந்து ஒரு சில கருத்துக்களையுமே பதிவு பண்ணியிருக்கிறாரு. அது என்னென்ன கருத்துக்கள் அப்படின்னா, நடந்து முடிஞ்ச இந்த தேர்வை வந்து ரத்து செய்யுங்க, மீண்டும் தமிழில் வந்து வினாத்தாள்கள் வந்து கொடுக்கப்பட்டு மீண்டும் ஒரு தேர்வை நீங்க வந்து நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து தன்னோட கருத்தை வந்து முன்னாடி வச்சிருக்கிறாரு. மேலும் அவர் தன்னுடைய எக்ஸ் தளத்துல ஒரு சில கூடுதல் கருத்துக்களையும் முன் வச்சிருக்கிறாரு. அது என்னலாம் அப்படின்னா, தமிழை புறக்கணிச்சுட்டு ஹிந்தி விசுவாசத்தை முன்னிலைப்படுத்துறதுல என்ன ஒரு ஆனந்தம் இந்த ரயில்வேக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கேள்வியையும் எழுப்பியிருக்கிறார். மேலும் இது ஒரு மொழி மீதான, மொழி உரிமையின் மீதான தாக்குதலா கருதப்படுது. அதனால மறுபடியும் இந்த தேர்வானது நடத்தப்படணும், அதுவுமே அந்த தேர்வு தமிழில் வினாத்தாள்கள் கொடுக்கப்பட்டு அந்த தேர்வானது நடத்தப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு ரயில்வே அமைச்சரான அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களுக்கும் தென்னக ரயில்வே பொது மேலாளர் RN Singh அவர்களுக்கும் வந்து கடிதம் எழுதியிருக்கிறதா அவர் குறிப்பிட்டிருந்தாரு. மேலும் இந்த மத்திய அரசாங்கம் நடத்தக்கூடிய தேர்வுகளை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, மத்திய அரசாங்கமானது UPSC, SSB, RRB இந்த மாதிரி இருக்கக்கூடிய ரெக்ரூட்மெண்ட் பாடிஸ், அதாவது தன்னுடைய ஆட்சேர்ப்பு அமைப்புகள் மூலமா ஒரு வருடத்திற்கு 50க்கும் மேற்பட்ட தேர்வுகளை வந்து நடத்திட்டு வராங்க. அதுல பல தேர்வுகள்ல வினாத்தாள்கள் ஆங்கிலத்திலையும் ஹிந்திலையும் மட்டுமே கொடுக்கப்படுது. உதாரணமா நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எஸ்எஸ்பி எக்ஸாம், அதுல எஸ்எஸ்சின்னு சொல்லப்படுற ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் அப்படிங்கிற தேர்வுக்கு வினாத்தாள்கள் வந்து ஆங்கிலத்திலையும் ஹிந்தி மொழியிலும் மட்டும்தான் கொடுக்கப்படுது. ஆனா ஒரு சில அந்த எஸ்எஸ்சி எக்ஸாம்ஸ்க்கு கீழே வர ஒரு சில கேட்டகரிஸ்க்கு, அதாவது மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் மற்றும் combined higher secondary level exam, இந்த இரண்டுக்கு மட்டும் 13 லாங்குவேஜ் அவங்க கொடுத்துருக்காங்க. 13 மொழிகள் அவங்க வந்து அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. அந்த மொழிகள்ல நம்ம வந்து விடை எழுதிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா வினாத்தாள்கள் நம்மளுக்கு வந்து ஹிந்திலையும் இங்கிலீஷ்லையும் மட்டுமே தான் கொடுக்கப்படுது. அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா டிஃபென்ஸ் எக்ஸாம்ஸ் எல்லாவற்றிற்குமே வந்து வினாத்தாள்கள் ஆங்கிலத்திலையும் ஹிந்தி மொழியிலையும் மட்டுமே தான் கொடுக்கப்படுது. அதுல ஒரு சில தேர்வுகள்ல வந்து ஆங்கிலம் மட்டுமே தான் கொடுக்கப்படுது. குறிப்பா சொல்லணும்னா என்டிஏ அப்படின்னு சொல்லக்கூடிய நேஷனல் டிஃபென்ஸ் அகாடமி எக்ஸாமுக்கு வந்து இங்கிலீஷ்லையும் ஹிந்திலையும் மட்டுமே தான் கொஸ்டின் பேப்பர் இருக்கு. சிடிஎஸ்னு சொல்லப்படுற கம்பைன்டு டிஃபென்ஸ் சர்வீஸ், அதுக்கு வந்து இங்கிலீஷ்லையும் ஹிந்திலையும் தான் கொஸ்டின் பேப்பர் கொடுக்கப்படுது. Air force common admission test அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஏர்ஃபோர்ஸ் எக்ஸாமுக்கு ஆங்கிலத்தில் மட்டுமே தான் கொஸ்டின் பேப்பர் கொடுக்கப்படுது. மத்திய அரசாங்கம் நடத்தக்கூடிய வங்கிகளுக்கான தேர்வுகள், அதாவது IBPS PO, IBPS clerk, SBI PO, SBI clerk, SBI grade B, RRB grade B, RRB assistant, இந்த மாதிரி வங்கிகளுக்காக நடத்தப்படுற அனைத்து தேர்வுகள்லையுமே வந்து இங்கிலீஷ் லாங்குவேஜ் டெஸ்ட் என்று சொல்லப்படுற அந்த ஒரு சில கேட்டகரியில இங்கிலீஷ் மட்டுமே தான் நம்ம எழுதுற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடப்பட்டிருக்கு. அடுத்ததா யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் அப்படின்னு சொல்லப்படுற இந்தியாவிலே வந்து ஒரு மிகப்பெரிய பரீட்சையா கருதப்படுற ஒரு எக்ஸாம் தான் வந்து யூபிஎஸ்சி அப்படின்னு சொல்லப்படுது. அதோடைய ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்னு சொல்லக்கூடிய முதல் தேர்வா கருதப்படுற ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் வந்து நம்மளுக்கு ஆங்கிலத்திலையும் ஹிந்திலையும் மட்டுமே தான் நம்மளுக்கு வினாத்தாள்கள் கொடுக்கப்படும். அடுத்து மெயின்ஸ் நம்ம போனோம் அப்படின்னா அதுல அவங்க வந்து 8th schedule of Indian constitution படி 22 மொழிகள் அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மொழிகள்ல நம்ம ஏதாவது ஒரு மொழியை சூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது என்னென்ன மொழிகள் அப்படின்னா அசாமி, பெங்காலி, குஜராத்தி, ஹிந்தி, கன்னடா, காஷ்மீரி, கொங்கனி, மலையாளம், மணிப்புரி, மராத்தி, நேபாளி, ஒரியா, பஞ்சாபி, சான்ஸ்கிரிட், சிந்தி, தமிழ், தெலுங்கு, உருது, போடோ, சாந்தலி, மைத்திலி, அப்புறம் தோஹரி. இந்த 22 மொழிகள்ல வந்து அவங்களால தேர்வை எழுத முடியும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்ததா கிளாட் அப்படின்னு சொல்லப்படுற காமன் லா அட்மிஷன் டெஸ்ட் வந்து நம்மளால ஆங்கிலத்துல மட்டும்தான் எடுக்க முடியும். அடுத்ததா கியூட் அப்படின்னு சொல்லக்கூடிய காமன் யூனிவர்சிட்டி என்ட்ரன்ஸ் டெஸ்ட், அதற்கு நம்ம யூஜிக்கு நம்ம எழுதுறோம் அப்படின்னா 13 லாங்குவேஜ் அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. அந்த 13 லாங்குவேஜ்ல எந்த லாங்குவேஜ்லனாலும் நம்மளுக்கு செலக்ட் பண்ணி நம்மளுக்கு அந்த கொஸ்டின் பேப்பர் வரும். நம்ம பிஜிக்கு நம்ம எழுதுறோம் அப்படின்னா அதோடைய வினாத்தாள்கள் வந்து ஆங்கிலத்திலையும் ஹிந்திலையும் மட்டுமே தான் இருக்கும். அடுத்தது அதிகமாக எழுதப்படக்கூடிய ஜேஇக்கா இருக்கட்டும், நீட்டுக்கா இருக்கட்டும், அவங்களே 13 லாங்குவேஜ், அவங்களே 13 மொழிகள் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அந்த 13 மொழிகள்ல நம்ம எந்த மொழியை வேணாலும் நம்ம வந்து செலக்ட் பண்ணி அதுல நம்ம வந்து கேள்வித்தாள்கள் வாங்கி நம்ம எழுதலாம். இப்போ நம்ம ஆர்ஆர்பிக்கு வந்தோம் அப்படின்னா ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு அவங்களுக்கு கீழே கிட்டத்தட்ட 8 பரீட்சைகள், 8 தேர்வுகள் வரைக்கும் நடத்தப்படுது. அந்த 8 தேர்வுகள்ல குறிப்பிட்ட ஒரு சில தேர்வுகளுக்கு மட்டும் ஒரு விதிவிலக்கு மாதிரி 15 மொழிகள் நம்ம முன்னமே பார்த்த, நம்ம வீடியோட தொடக்கத்துல பார்த்தது போல 15 மொழிகள் அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. அந்த 15 மொழிகள்ல அவங்களோட மாநிலத்திற்கு ஏற்றாற் போல் அவங்க வந்து தன்னுடைய மொழியை தேர்ந்தெடுத்து அதுல அவங்க வந்து தேர்வு எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. அது என்னென்ன கேட்டகரிஸ்க்கு அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா ஆர்ஆர்பி என்டிபிசி, அதாவது நான் டெக்னிக்கல் பாப்புலர் கேட்டகரி, அதுக்கு கீழே இந்த junior clerk, ticket examiner, assistant station master, இந்த மாதிரி கேட்டகரிஸ் வருது. அது போக ஆர்ஆர்பி ஜேஇ அப்படின்னு சொல்லப்படுற ஜூனியர் இன்ஜினியர் கேட்டகரி இருக்குது. அது போக குரூப் டி அப்படின்னு சொல்லப்படுற ட்ராக் மெயின்டெய்னர், இந்த மாதிரி ஒரு சில கேட்டகரிஸ்க்கு இந்த மாதிரி ஒரு விதிவிலக்கு வச்சிருக்கிறாங்க. இப்படி ஒரு ஆப்ஷனோட நடத்தப்பட வேண்டிய இந்த தேர்வு தான் சமீபமா நடந்த அந்த ஆகஸ்ட் 10ஆம் தேதி நடந்த அந்த தேர்வுல தான் தமிழ் மொழியானது புறக்கணிக்கப்பட்டிருக்கு. அதுல வெறுமனே வந்து ஆங்கிலமும் ஹிந்தியும் மட்டும்தான் வந்து இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாங்க. இதை மத்திய அரசாங்கமானது கருத்தில் கொண்டு அந்தந்த மாநிலங்களுடைய மொழிகளுக்கான சம உரிமை அப்படிங்கிறது அந்த மாநிலங்களுடைய மக்களுக்கான சம உரிமை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அடுத்து வரக்கூடிய தேர்வுகள்ல இந்த மாதிரி எந்த ஒரு மொழி ரீதியான பிரச்சனைகளும் இல்லாத மாதிரி சரியான விதத்துல வினாத்தாள்கள் கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஒரு சமத்துவம் நிலவக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம குறிப்பிட்ட மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சில தேர்வுகள், இந்த டிஃபென்ஸ் எக்ஸாம்ஸா இருக்கட்டும், பேங்கிங் எக்ஸாம்ஸா இருக்கட்டும், இதுலலாம் வந்து தமிழ் மொழியானது, அதாவது தமிழ் மொழின்னு இல்லை, அவங்கவங்களுடைய மாநில மொழிகள் வந்து இல்லாம இருக்குது. குறிப்பா சொல்லணும்னா ஆங்கிலமும் ஹிந்தியும் மட்டுமே தான் கொடுக்கப்பட்டிருக்கு. இது மாற்றி அமைக்கப்பட்டுச்சு அப்படின்னா உண்மையாவே வந்து டிசர்விங் கேண்டிடேட்ஸ் நிறைய பேர் வந்து உள்ள போவாங்க. ஏன்னா ஒவ்வொரு மாநிலத்துல இருக்கிறவங்க அந்த மாநிலத்தோட மொழியை வந்து தன்னோட முதல் மொழியா படிச்சு வந்தவங்களும் வந்து அதிகமான பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கான வாய்ப்புகள் இந்த இடத்துல தடைப்பட்டு போகாம இருக்கணும் அப்படின்னா அவங்க அவங்களோட மாநில மொழியிலையும் கேள்வித்தாள்கள் வழங்கப்படணும் அப்படிங்கிறதை தெரிவித்துக் கொண்டு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.